வணக்கம். 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி ஸ்ரீலங்கா அரசின் கடலோர காவல்படை ஒரு 21 வயதான இந்திய மீனவரை சுட்டுக் கொன்றது. இன்னொரு மீனவரை சுட்டு காயப்படுத்தியது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் இந்திய அரசு ஸ்ரீலங்கா அரசுக்கு சில சிறு வகை கப்பல்களையும் பீரங்கிகளையும் துப்பாக்கிகளையும் கொடுத்தது. அந்த ஆயுதங்களை இந்தியாவுக்கு எதிராக இப்போது பயன்படுத்தி இருப்பதாக கருதப்படுகிறது. இந்த கொலையை கண்டித்து தமிழக அரசு உடனேயே ஒரு அறிக்கை வெளியிட்டது. தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் அனைவரும் இதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டார்கள். மத்திய அரசு உதவி குடியரசுத் தலைவர் வழியாக ஸ்ரீலங்காவுக்கு ஏதோ தகவல்களை அனுப்பியது. இந்தியாவின் எண்ணங்களை வெளியிட்டிருக்கலாம், ஆனால் அவை வெளிவரவில்லை. இந்திய பாராளுமன்றத்தில் 3 நிமிடம் இதை பற்றி விவாதிக்கப்பட்டது. தங்கச்சிமடம் என்ற இடத்தில் மீனவர்கள், தமிழக மீனவர்கள் ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். உடனேயே 85 மீனவர்களை ஸ்ரீலங்காவில் சிறையில் இருந்த மீனவர்களை ஸ்ரீலங்கா விடுதலை செய்தது. இப்படி தமிழக மீனவர்களின் குமுறல்களை ஓரளவுக்கு தணித்தது. சில போட்டுகளையும் விடுதலை செய்தது. ஸ்ரீலங்கா இதற்கு முன் 500க்கு மேல் தமிழக மீனவர்களை இதுபோன்று கொலை செய்திருக்கிறது. நான் 149வது கடிதத்தில் ஸ்ரீலங்காவுக்கு இந்தியா கொடுத்த ஆயுதங்களை திருப்பி வாங்க வேண்டும் என்று அன்று சொல்லியிருந்தேன்.
ஜூலை மாதம் 10ஆம் தேதி 2010ஆம் ஆண்டு இதுபோல் ஒரு கொலை நடந்தது. அப்போது ஸ்ரீலங்காவிடம் இருந்து கொடுத்த ஆயுதங்களை இந்தியா திரும்ப பெற வேண்டும் என்று நான் சொன்னேன். 151வது கடிதத்தில் இந்தியா மீது ஸ்ரீலங்கா ஒரு யுத்தத்தை செய்கிறது, யுத்தத்தை திணித்திருக்கிறது என்று சொன்னேன். இந்தியா இருக்கும் இடத்தில் அமெரிக்கா இருந்திருந்தால் லிபியாவுக்கு மேல் எப்படி குண்டு போட்டதோ அதுபோல அமெரிக்கா ஒரு குண்டு போட்டிருக்கும் என்று சொன்னேன். 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி ஒரு உறுதிமொழியை ஸ்ரீலங்கா கொடுத்தது. அந்த உறுதிமொழி என்னவென்றால், எந்த காரணத்தை கொண்டும் இந்தியா மீது இனிமேல் இந்திய மீனவர்கள் மீது எந்த தாக்குதலும் நடத்த மாட்டோம் என்ற உறுதிமொழியை கொடுத்தது. அந்த உறுதிமொழியை மீறி, அந்த உறுதிமொழியை வகவைக்காமல் இப்போது அந்த அரசு கொலையை துவக்கி இருக்கிறது. நான் 549வது கடிதத்தில் சொன்னேன், இது போன்ற கொலைகளை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு சொந்தமான விமானங்களை இந்திய வானிலையில் பறக்கவிட அனுமதிக்கக்கூடாது, அல்லது ஸ்ரீலங்காவுக்கு செல்லும் விமானங்களை இந்தியா எல்லைக்குள் அனுமதிக்கக்கூடாது என்று சொன்னேன். அதன் பிறகு திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், மத்திய அமைச்சர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீனவர்களிடம் பேசி இனிமேல் இது போன்ற பிரச்சனைகள் நடக்காது என்று உறுதிமொழி அளித்திருந்தார். ஆனால் சில நாட்களுக்குள் கடந்த மாதம் மார்ச் மாதம் 26ஆம் தேதி ஸ்ரீலங்கா கடலோர காவல்படை 12 மீனவர்களை கைது செய்திருக்கிறது.
இது அவர்கள் கொடுக்கும் வாக்குறுதியை மீறிய செயலாகும். இதை எவ்வளவு நாள் பார்த்து கொண்டிருக்க முடியும்? இந்திய அரசாங்கம் ஸ்ரீலங்காவுடன் பேசுவதின் பொருள் என்ன? இந்திய அரசு இது வேண்டுமென்றே இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்று இந்திய அரசு எண்ணுகிறதா என்ற பிரச்சனைகளெல்லாம் வருகிறது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கண்டே ஆக வேண்டும். 1947ஆம் ஆண்டு இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் ஆகிய நாடுகளில் உள்ள மீனவர்கள் இந்தியா கடலில் எப்படி மீன் பிடித்தார்களோ, எவ்வளவு சுதந்திரமாக மீன் பிடித்தார்களோ, அதே போன்று இன்றும் அவர்களை மீன் பிடிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். இதில் ஸ்ரீலங்காவுக்கு பொருள் நஷ்டம் ஏற்படுவதாக இருந்தால் அந்த நஷ்டத்தை மத்திய அரசு ஈடுகட்ட வேண்டும். மத்திய அரசு பணமாக ஓரோ வருடமும் அவர்களுக்கு நேர்ந்த நஷ்டத்தை பணமாக ஈடு செய்ய வேண்டும். இந்த கொள்கையானது பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் ஆகிய நாடுகளுக்கும் பொருந்தும். இனிமேல் ஸ்ரீலங்கா அரசு இந்திய மீனவர்களை கொன்றாலோ, கொலை செய்தாலோ, கைது செய்தாலோ, இவர்களுடைய வலையை அல்லது போட்டை பிடித்தாலோ, அல்லது இவர்கள் வைத்திருக்கும் மீனை பிடுங்கி எடுத்தாலோ, அடுத்த நிமிடமே இந்திய அரசு ஸ்ரீலங்காவுக்கு செல்லும் எந்த விமானங்களும் இந்திய வானெல்லையில் நுழையக்கூடாது என்று கட்டளையிட வேண்டும். இதுதான் இந்த பிரச்சனைக்கு முடிவாக இருக்கும் என்று, ஒரு நிரந்தர முடிவாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி.